ஒரு காலத்தில் நீரின் அதிபதியான வருணனுடைய மகன் வாருணி என்பவன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் வாருணி தன் நண்பர்களுடன் மகா முனிவர் துர்வாசர் தங்கியிருந்த ஆசிரமத்திற்கு வந்தான். அச்சமயம் துர்வாச முனிவர் உலகை மறந்து ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். ஆனால் வாருணியுடன் வந்த நண்பர்கள் ஆசிரமத்தின் புனிதத்தை உணராமல் அங்கிருந்த பூக்களையும் பழங்களையும் வீசி எறிந்து சிரித்தும் விளையாடியும் முனிவரின் தவத்தை கலைத்தனர். இதை கண்ட துர்வாச முனிவர் கடுங்கோபமடைந்து தன் கண்களை திறந்து கூறினார்: வாருணி, நீ வருணனின் மகனாக இருந்தும் பெரியவர்களுக்கு மரியாதை இல்லாமல் பொருந்தாத செயலை செய்துவிட்டாய். எனவே நீ ஆட்டின் தலையும் யானையின் உடலுமாக மாறுவாய். அந்தச் சொல்லே சாபமாகி வாருணி ஒரே கணத்தில் ஆடு தலை யானை உடல் கொண்ட விகாரமான உருவமாக மாறினான். தன் தவறை உணர்ந்த வாருணி மனம் உடைந்து அங்கேயே வீழ்ந்து அழுதான். அப்போது அங்கு இருந்த மற்ற முனிவர்கள் கருணையுடன் கூறினர்: வாருணி, பாண்டி நாட்டில் சூரியன் ஒளி கொடுத்து புனிதம் பெற்ற ஒரு சிவத்தலம் உள்ளது. அத்தலத்தில் இறைவனை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும். அந்த வார்த்தைகளை கேட்டு வாருணி அந்த புனித தலத்தை அடைந்தான். அங்கே ஆதிரத்தினேஸ்வரர் என்ற நாமத்துடன் சிவபெருமான் அருள் பாலித்து வந்தார். வாருணி தன் பெயரால் ஒரு குளத்தை அமைத்து தினமும் மிகுந்த பணிவுடனும் பக்தியுடனும் சிவபெருமானை வழிபட்டு வந்தான். அவனது உண்மையான பக்தியைக் கண்டு சிவபெருமான் காட்சி தந்து கேட்டார்: உனக்கு என்ன வரம் வேண்டும்? அதற்கு வாருணி கூறினான்: என் இறைவா, கலிகாலம் முடியும் வரை இந்த தலம் என் பெயரால் விளங்க வேண்டும். மேலும் பெரியவர்களிடம் மரியாதை குறைவாக நடந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அவனது பணிவைக் கண்டு சிவபெருமான் மகிழ்ந்து அருளினார். ஆடு பிளஸ் யானை பிளஸ் புறம் என இந்த தலம் அஜகஜ கஷேத்திரம் என்று அழைக்கப்படும். காலப்போக்கில் திரு எனும் அடைமொழியுடன் இந்த தலம் திருவாடானை என்று அழைக்கப்பட்டது. இன்றும் இந்த தலப்புராணம் ஒரு பெரிய பாடமாக நமக்கு சொல்லுகிறது. அகந்தை அழிவை தரும், பணிவு மட்டுமே இறைவன் அருளை தரும். ஓம் நமசிவாய.
மறந்து போன பக்தியையும் பரம்பொருளின் ஒளியையும் பறந்து கொண்டு வரும் கோவில் பறவை.
இந்த கதையின் முடிவில் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். மனித பிறவி அரிய ஒன்று நண்பர்களே. நாம் இந்த பூமியில் இருக்கும் காலத்தில் நம்மால் முடிந்த அளவு ஏழைகள், முதியோர், உதவி தேவைப்படுபவர்கள் அவர்களுக்கு ஒரு சிறிய கை நீட்டுங்கள். ஒரு நல்ல செயல் சிறியதாக தோன்றலாம், ஆனால் யாரோ ஒருவரின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும் சக்தி அதற்கு உண்டு. நல் செயல்களை செய்யுங்கள், ஒளியாய் வாழுங்கள். அந்த ஒளி மற்றொரு உயிரைத் தொடட்டும்.